வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, mathsல தனி வட்டி, சரிங்களா? தனி வட்டி, simpleinterest பார்த்துட்டு இருந்தோம். இதில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வந்து பேசிக்கெல்லாம் சொல்லியிருப்போம், சரிங்களா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னால் என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம், அதே மாதிரி இயர் கேட்டிருந்தால் எப்படி போடணும், இல்லை அசல் மட்டும் கேட்டிருந்தா எப்படி போடணும், இல்லை வட்டி மட்டும் கேட்டிருந்தாங்க, பிரின்சிபால் கேட்டிருந்தா எப்படி போடணும், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கேட்டிருந்தா எப்படி போடணும், மொத்த தொகை கேட்டால் எப்படி போடணும் அப்படிங்கிறதெல்லாம் முன்னாடி பாட்டில் இருக்குது, சரிங்களா? அதை பார்த்துட்டு இந்த பாட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக புரியும், சரிங்களா? இதுலேயும் சொல்லுவோம், ஆனால் அந்தளவுக்கு ப்ரீஃபாக இங்கே சொல்ல மாட்டோம். இதில் ஒரு கான்செப்ட் மட்டும் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது அந்த பாட்டில், சரிங்களா? சொல்லாமல் மிஸ் பண்ணது ஒன்று மட்டும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, டேஸ் வந்துருந்துன்னா எப்படி போடுறது அப்படிங்கிறது. மந்த் வந்திருந்தா சொல்லியிருந்தோம், இயர் மந்த்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா மொத்தமாக மந்த்துக்கு மாற்றிடணும். அதே மாதிரி சொல்லியிருந்தோம், டேட் கொடுத்துருந்தா மொத்தமாக டேட்டுக்கு மாற்றணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம், சரிங்களா? ஆனால் இதில் ப்ரீஃபாக பார்ப்போம். சம் பார்க்கும் பொழுது இன்னும் ப்ரீஃபாக சொல்கிறதா சொல்லியிருந்தோம், சரிங்களா? இப்போ இதில் பாருங்கள், ஈஸியான சம் தான். இந்த ஒரு போர்ட்லேயே 5 சம் எழுதியிருக்கோம் அப்படின்னா அது எவ்வளோ ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துங்க. இதெல்லாம் சொல்லியிருந்தோம், 10%னா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்லாம், சரிங்களா? அந்த பாட்டில் சொல்லியிருக்கு. இங்கேயும் சொல்கிறோம் பாருங்கள், ரூபாய் 1000த்திற்கு 10% தனி வட்டி வீதம் 2 ஆண்டுக்கு வட்டியாது, சரிங்களா? ஃபார்முலா என்ன? ஃபார்முலா படியும் போடலாம். SI equal to PNR divided by 100, சரிங்களா? இது ஃபார்முலா. ஃபார்முலா சப்ஸ்டியூஷன் பண்ணாலும் நமக்கு ஆன்சர் வந்துடும். எப்படின்னு பாருங்க. பி இதுதான் அசல் 1000 இன்ட்டு என் எத்தனை ஆண்டு? 2 ஆண்டு. ஆர் எவ்வளவு? 10 டிவைடட் பை 100, சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவுக்கு கேன்சல் பண்ணிடலாம். ரிமைனிங் இருக்கிறது 10 2 10, சரிங்களா? 10 2 20, 20 இன்ட்டு 10 200, 20 இன்ட்டு 10 என்ன? 20 இன்ட்டு 10 200 ஆயிரும், சரிங்களா? அப்போ SI equal to PNR divided by 100 போட்டோம்னாலும் நமக்கு வட்டி எவ்வளவு? 200. இதே நம்ம எப்படி போடுறோம் அப்படின்னா, 10% அப்படின்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு எத்தனை டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும்? ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ 10 டிஜிட்ஸ்னால் ஒரு டிஜிட் தள்ளி, இப்போ 1000த்தில் ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சோம்னா 100 வரும். அப்போ இந்த 100ங்கிறது என்னது? ஒரு ஆண்டுக்கான வட்டி. இங்கே 2 ஆண்டு கேட்டிருக்காங்க. அப்போ இன்னொரு ஆண்டும் போடும் பொழுது இன்னொரு 100 கிடைக்கும்.
கிடைக்குமா? இங்கேயும் 1000 இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டு என்ன பண்ணணும்? அசலுக்கு தான் வட்டி கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அதுதான் தனி வட்டி. அப்போ ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கும் போது இங்கே ஒரு 100 கிடைச்சிரும். சரிங்களா? அடுத்து கண்டுபிடிக்கும் பொழுது இங்கே ஒரு 100 கிடைச்சிரும். அப்போ ரெண்டும் சேர்ந்து எவ்வளோவாயிரும்? 200. சரிங்களா? அந்த மெத்தட்லேயும் போடலாம். சரிங்களா? அடுத்த சம் பாருங்க. தொகை ரூபாய் 12,000 மற்றும் அசல் 11,000 எனில் தனி வட்டி யாது? அப்போ இங்கே பாருங்க, மொத்த தொகை கொடுத்துட்டான். எவ்வளவு? ஈஸியாக போட்டுடலாம், 12,000. இந்த மாதிரி கொடுத்துட்டான்னா என்னடா இது, பீக்கானா எண்ணும் இல்லை ஆறும் இல்லை, எப்படி தனி வட்டி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கண்டுபிடிச்சிடும், கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. இது மொத்த தொகை அப்படிங்கிறது ஏ கொடுத்துட்டான், அசல் அப்படிங்கிறது பி. சரிங்களா? அப்போ ஐ கேட்டிருக்கான். ஐங்கிறது என்னது? இன்ட்ரெஸ்ட், வட்டி கேட்டிருக்கான். I equal to நாம் என்ன போடுவோம்? இப்போ இதில் பாருங்க, இந்த சம் பார்த்துட்டு அதை சொல்கிறேன். சரிங்களா? ஏங்கிறது 12,000, பிங்கிறது 11,000, பிங்கிறது 11,000. அப்போ இது மொத்த தொகை. சரிங்களா? இது மொத்த தொகை, இது பிரின்சிபல் அமௌண்ட். சரிங்களா? அதாவது வட்டிக்கூட சேர்த்தி வந்த அமௌண்ட்டு 12,000. 11,000க்கு 12,000 ஆயிடுச்சு. அப்போ 11,000த்துலேருந்து 12,000த்துக்கு கழிச்சு எவ்வளோ ஆயிரும்? நமக்கு 1000 ரூபா வந்துடும். 1000 ரூபா வந்துருமா? 12,000, இது 11,000. அப்போ 1000 ரூபா. வட்டி எவ்வளவு? அப்போ எஸ்ஐ எவ்வளவு? 1000. இல்லை ஈஸியாக போட்டுடலாம். இந்த மாதிரி கூட கொடுத்து கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம PNR divided by 100 formula படிச்சுட்டு போயிருப்போம். இந்த மாதிரி போட்டுட்டோம் அப்படின்னா பி இல்லை ஆர் இல்லை, பி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, ஆர் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. தனி வட்டி கேட்டாலும் நம்ம என்ன தான் வட்டி தான் கண்டுபிடிக்கணும். அப்போ மொத்த தொகை 12,000, அசல் 11,000. 11,000 எவ்வளவா மாறிடுச்சு? 12,000 மாறிடுச்சு. அப்போ எப்படி மாறி இருக்கும்? 1000 ரூபா வட்டி சேர்த்திருந்தா தான் 12,000 மாறி இருக்கும். அப்போ எஸ்ஐ எவ்வளவு? 1000. புரியுதுங்களா? மொத்த தொகை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு என்ன ஃபார்முலா? I plus B இல்லை பி ப்ளஸ் ஐ. பிங்கிறது இது மொத்த தொகை, பிங்கிறது அசல், ஏங்கிறது வட்டி. அப்போ இந்த ரெண்டையும் கண்டுபிடிச்சோம்னா நமக்கு மொத்த தொகை கிடைச்சிரும். அப்போ இந்த ஃபார்முலா வச்சு தான் போட்டிருக்காங்க. ஏங்கிறது என்ன இங்கே கொடுத்துருக்கிறது? ஏ வந்து 12,000, ஏ 12,000 கொடுத்துட்டாங்க. 12,000 கொடுத்தாங்களா? நம்மளை என்ன கேட்டிருக்காங்க? ஐ தான் கேட்டிருக்காங்க. ஐ அப்படியே இருக்கட்டும், ப்ளஸ் பி எவ்வளவு? 11,000. சரிங்களா? அப்போ இந்த 11,000 இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க, மைனஸில் வந்துருமா? 12,000 மைனஸ் 11,000 ஈக்குவல் டு ஐ. அப்போ என்ன ஆயிரும்? ஐ எவ்வளவு? 1000. ஐ எவ்வளவு? 1000 அப்படின்னு ஈஸியாக நமக்கு கிடைச்சிடும். அடுத்தது பாருங்க, அசல் ரூபாய் 12,000த்திற்கு 10 ஆண்டு வட்டி விகிதத்தில் 3 ஆண்டுக்கு கிடைக்கும் மொத்த தொகை. என்னெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இங்கே வட்டி கேட்டிருக்காங்க, என்னடா ஒரே மாதிரி சம்மா இருக்கே அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. இங்கே 12,000, அசல் 12,000, எத்தனை பர்சன்ட் வட்டி? 10%. எத்தனை ஆண்டுக்கு? 3 ஆண்டுக்கு கிடைக்கும் மொத்த தொகை. அப்போ நம்ம இதை வச்சு இந்த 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 மெத்தடில் போட்டு பார்ப்போம்.
10% அப்படின்னு எத்தனை டிஜிட் தள்ளி புள்ளி வைக்க சொல்லியிருக்கோம்? ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சோம்னா 1200 கிடைச்சிடும். எந்த வருஷத்துக்கு? மொதல் வருஷத்துக்கு. ஒரு ஆண்டுக்கு. இங்கே 3 ஆண்டு கொடுத்துருக்காங்க. அப்போ 3 1200 வரும். அப்படித்தானப்பா? ஏன்னா ஒவ்வொரு ஆண்டு என்ன பண்ணணும்? இந்த 12,000க்கு 10% வட்டி போடணும். அப்போ 1200 1200 1200 எவ்வளோ ஆயிரும்? 0 0 6 இது 3. அப்போ 3600 ரூபாய் எவ்வளவு வட்டி? ஆனால் அவன் கேட்டிருக்கிறதே தனி வட்டி மட்டும் கேட்கல, மொத்த தொகை. அப்போ என் மொத்த தொகை எவ்வளவு? 12,000. மொத்த தொகை எவ்வளவு? 12,000. அப்போ இதை ஆட் பண்ணுங்க. 0 0 6 5 15,600. 12,000க்கு 10% வட்டி வீதத்தில் 3 ஆண்டுக்கு கிடைக்கும் மொத்த தொகை ஈஸியாக போட்டுடலாம். என்ன அப்படின்னா 10% அப்படின்னா கொடுத்துருக்கிற வேல்யூவில் ஒரு டிஜிட் தாண்டி புள்ளி வச்சு வர்ற மீதி வர்றதான் என்னது? அந்த வட்டி. சரிங்களா? 10 டிஜிட்ஸ் மட்டும்தானா அப்படிங்கிறது கிடையாது. அந்த முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா எந்த நம்பர் கேட்டாலும் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஒரு 10 டிஜிட் சொன்னால் மட்டும் இப்படி போட்டுடலாமா அப்படின்னு அடுத்து வர சம்மில் அதையும் பார்ப்போம். இதையே நீங்கள் ஃபார்முலாவிலையும் போடலாம். பாருங்க, ஃபார்முலாவில் போடுறோம் அப்படின்னா PNR divided by 100 தான். அப்போ பி நமக்கு கிடச்சிருச்சு இருக்கு. சரிங்களா? 12,000 இன்ட்டு பிஎன் எவ்வளவு? 3. ஆர் எவ்வளவு? 10 டிவைடட் பை 100. இந்த 0 2 0க்கு 2 0 அடிச்சிடறோம். மீதி இந்த 120 3 120 3 3 0 0 3 2 6 3 1 3 360 இன்ட்டு 10. இப்போ போட்டோம் அப்படின்னா 3600 கிடைச்சிருமா? அப்போ இந்த 3600 என்ன பண்ணணும்? 3600 தான். இந்த 10ஆல் மின்ட்டு பண்ணி ஒரு 0 எடுத்து போட்டால் வேலை முடிஞ்சது. இப்போ இந்த 3600 என்ன பண்ணணும்? இந்த அசல் கூட ஆட் பண்ணணும். ஏன்னா மொத்த தொகை அப்படிங்கிறது பி ப்ளஸ் ஐ. அப்போ பி எவ்வளவு? 12,000. ஐ எவ்வளவு? 3600. அப்போ இந்த ரெண்டை ஆட் பண்ண என்ன வருது? 15,600 வருது. புரிஞ்சுதா? ஈஸியான சம்ஸ். இந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் வந்து நாம் ஈஸியாக இருக்குது அப்படின்னு ஒமிட் பண்ணிட்டு போயிடுவோம், விட்டுட்டு போயிடுவோம். ஆனால் இதுதான் கேட்குறான். நாம் என்ன பண்ணுவோம்? பி கொடுத்துட்டாங்க, வட்டி கொடுத்துட்டாங்க, ஆண்டு கொடுத்துட்டாங்க. பிஎன்ஆர் டிவைடட் பை 100 போட்டு 3600 ஆன்சரில் இருக்கும், 15,600 ஆன்சர் இருக்கும். ஏன்னா நம்ம கொஸ்டின் என்ன பண்ணியிருக்க மாட்டோம், கரெக்டாக படிச்சிருக்க மாட்டோம். என்ன கேட்டிருக்கான்? மொத்த தொகை கேட்டிருக்கான். அதுக்கு தான் இது கொடுத்தது. வட்டி என்ன, மொத்த தொகை என்ன அப்படிங்கிற டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பாருங்க, 12,000த்திற்கு 12% ஆண்டு வட்டி வீதத்தில் 3 ஆண்டுக்கான தனி வட்டி. இது அப்படியே தான். ஆனால் இங்கே என்னென்ன 12%. அதான் சொன்னேன், 10% மட்டும்தான் தெரியுமா, தள்ளி புள்ளி வைக்கணுமா? கிடையாது. சரிங்களா? இதை அழிச்சிட்றேன்.
ஸ்பேஸ் இல்லாதனால பாருங்கள். இது எப்படி போடுறது? இதையும் ஃபார்முலா படியும் போடலாம், நாம் சொன்ன அந்த மெத்தட்லையும் போடலாம். ஃபஸ்ட்டு ஃபார்முலா படி போடலாம். எப்போவுமே ஃபார்முலா தான் நமக்கு கை கொடுக்கும். சரிங்களா? எது மறந்தாலும் அது மறக்கக்கூடாது. SI equal to PNR divided by 100. P எவ்வளவு? 12,000. சரிங்களா? எந்த நம்பர் வேணாலும் கொடுக்கலாம்ப்பா. சரிங்களா? நாம் வந்து ஈஸியாக இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக 12,000 10,000 அப்படின்னு எடுத்திருக்கோம். அதுக்கு பதிலாக 8,579 எப்படி வேணாலும் கொடுக்கலாம். சரிங்களா? அதை பற்றிலாம் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? 12,000 இன்ட்டு என் எவ்வளவு? 3. ஆர் எவ்வளவு? 12 டிவைடட் பை 100. அவ்வளோதான். ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடுறோம். 120 இன்ட்டு 3, 3 0 0, 3 2 6, 3 3, 360 இன்ட்டு 12 போடுறோம். 2 0 0, 6 2 12க்கு 2, மீதி 1, 2 3 6, 6 1 7, 1 0 0, 1 6 6, 1 3 3, 0 2, 7 6 கூட்டினா 10, 13க்கு 3, மீதி 1. 4320 ரூபா என்னது? வட்டி. இதே வந்து மொத்த தொகை அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா இந்த 12,000 கூட என்ன பண்ணணும்? இந்த 12,000 கூட 4320 ஆட் பண்ணணும். ஆட் பண்ணோம்னா நமக்கு மொத்த தொகை கிடைச்சிரும். சரிங்களா? புரிஞ்சுங்களா? அடுத்து இங்கே பாருங்க, அசல் 12,000 வட்டி 1000 எனில் மொத்த தொகை. அப்போ என்ன? ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அசல் 12,000 வட்டி 1000, அப்போ மொத்த தொகை எவ்வளவு? 12,000 1000 கூட்டினா மொத்த தொகை அவ்வளோதான். சரிங்களா? 12,000த்தையும் 1000த்தையும் கூட்டினோம்னா நமக்கு என்ன ஆயிரும்? 13,000 ஆயிரும். அது என்னது? மொத்த தொகை. நான் இதுக்கு சொல்லியிருந்தேன் 12% வந்தால் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. 4320 அது அப்படியே இருக்கட்டும். சரிங்களா? 4320 என்னது? வட்டி. இது பர்சன்ட்? 12,000க்கு 1% அப்படின்னா ஒரு டிஜிட் தள்ளி, 10%னா ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். 1% அப்படின்னா 2 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ 120. சரிங்களா? 12% அப்படின்னா இந்த 1 கூட 12 இன்ட்டு பண்ணால் 12% ஆயிரும். அப்போ இதையும் 12 இன்ட்டு பண்ணோம்னா 12% ஆயிருமா? 2 0 0, 2 2 4, 2 1 2, 240, 1 0 0, 1 2 2, 1 1 1. அப்போ 0 4 4 1, 1440ங்கிறது என்னது? 1 இயருக்கு. அப்போ 3 இயர் அப்படிங்கும்போது 3 ஆல் இன்ட்டு பண்ணிக்க வேண்டியதான். 3 0 0, முன்னாங்கு 12க்கு 2, மீதி 1, முன்னாங்கு 12, 12 1 13, மீதி 1, 3 1 3, 4320. 4320ங்கிறது என்ன? 3 ஆண்டுக்கான தனி வட்டி. இது கடைசி கணக்கு 12,000 வட்டி 1000. மொத்த தொகைங்கும் பொழுது இந்த அசலையும் இந்த 1000த்தையும் பெருக்கணும்னா, சரி ஆட் பண்ணோம்னா மொத்த தொகை கிடைச்சிரும். இது புரிஞ்சுதாப்பா? இது கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. 10% அப்படின்னா ஒரு டிஜிட் தாண்டி புள்ளி வைக்கணும். அப்போ 1200 1 இயருக்கு. 1% அப்படின்னா 2 டிஜிட் தாண்டி 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும், 120. அப்போ இதையே 12ஆக மாற்றணும் அப்படின்னா இதையும் 12ஆல் இன்ட்டு பண்ணிடணும். எத்தனையா வேணாலும் இருக்கட்டும். 24ஆக மாற்றணும்னா இந்த 120 என்ன பண்ணிடணும்? 120 24ஆல் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 1 இயருக்கானது கிடைச்சிரும். ஆனால் நமக்கு எத்தனை இயருக்கு கொடுத்துருக்காங்கிறத பார்த்துட்டு அதை போடணும். சரிங்களா? மறுபடியும் இதனுடைய கண்டினியூட்டியாக வீடியோ பார்ப்போம். சரிங்களா? மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் maths ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஒரு 5 சம் பார்த்துருந்தோம். சரிங்களா? அந்த சம்னுடைய அது என்ன அப்படின்னா தனி வட்டி, அந்த தனி வட்டியில் தொகை, மொத்த தொகை, பிரின்சிபால் எவ்வளவு. சரிங்களா? அது பிரின்சிபால் மட்டும் கொடுத்துருந்தா என்ன பண்ணுறது, மொத்த தொகை கொடுத்துருந்தா மொத்த தொகை எப்படி கண்டுபிடிக்கிறது, தனி வட்டி மட்டும் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். அங்கே எல்லாமே எண் வந்து எப்படின்னா ஒரு முழு நம்பராக கொடுத்துட்டாங்க. 2 ஆண்டு, 3 ஆண்டு, 1 ஆண்டு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்க, 2.5 ஆண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே 2 ஆண்டு 3 மாதங்கள்னு கொடுத்துருக்காங்க. இங்கே 73 நாட்கள் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தனி வட்டியே முடிஞ்சது. அவ்வளோதான், சிம்பிளாக போட்டுடலாம். வேறு எப்படி மாற்றி கேட்டாலும் சரி, அந்த 5 சம்மும் இதுவும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். பாருங்கள், சம்மில் பாருங்கள், ரூபாய் 5000த்திற்கு 2.5 வருடங்களில் 8% வட்டி வீதத்தில் கிடைக்கும் தனி வட்டி யாது? இப்போ இந்த மாதிரி ஆண்டில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா, இப்போ 2.5 ஆண்டு அப்படிங்கிறது எத்தனை மாதங்களில் மாற்றிக்கணும். ஏன்னா இங்கே 6 மாதம் அப்படித்தானே. இது என்ன கணக்கு? 2 ஆண்டு 6 மாதம் அப்படித்தான் வரும். சரிங்களா? 2.5 ஆண்டு. அப்போ இந்த 2 ஆண்டையும் நம்ம என்ன பண்ணிக்கணும்? மாதத்தில் கன்வெர்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? மந்த்தில் கன்வெர்ட் பண்ணணும். அப்போ 2 ஆண்டுக்கு 24 மாதங்கள், இது ஒரு 6. அப்போ என்ன ஆயிடுச்சு? 30. அப்போ என்னன்னு போட்டலாம், 30/12 அப்படின்னு போட்டுக்கலாம். 30/12 ஃபார்முலாவில் போயிருமா? புரிஞ்சது எப்படி போட்டேனே? 30/12 எப்படி போட்டேனே? இங்கே 2.5 ஆண்டுன்னு இருக்கு. 2.5 ஆண்டு அப்படின்னா இந்த அரை ஆண்டு, ஒரு ஆண்டுக்கு மொத்தம் 12 மாதம், அரை ஆண்டு அப்படின்னா 6 மாதம். சரிங்களா? 6 மந்த்து. 2 ஆண்டுக்கு என்ன அது? 2 ஆண்டுக்கு 24 மந்த்து, ஒரு ஆண்டுக்கு 12, அப்போ 2க்கு 24, அப்போ 24 + 6 30. அப்போ 30/12னா ஒரு ஆண்டுக்கும் கிடச்சிரும். இப்போ 30/12. சரிங்களா? இதை அப்படியே போடுறோம். பி எவ்வளவு? 5000.
இன்ட்டு 30/12ன்னு போட்டுறக்கூடாது, மொத்தமாக கீழே 12ன்னு போடணும். சரிங்களா? இன்ட்டு 8 டிவைடட் பை இந்த 100. That's all, அவ்வளோதான். சரிங்களா? ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ. வேறு இதை வந்து மூணாலே அடிப்போம். ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு, சாரி நாலு மூணு 12. சரிங்களா? நாலு மூணு 12. இது பைத் மூணு 30. அப்படி ரெண்டால் அடி நாலாலே அடிக்கலாம். ஒரு நாலு நாலு, ரெண்டு நாலு எட்டு. அப்போ இந்த ரெண்டு இருபது பத்து இன்ட்டு பண்ணால் 20 இன்ட்டு 50. அப்போ எவ்வளோ வரும்? 0 0 5 0 0 ஐ ரெண்டு 10. எவ்வளவு? 0 0 0 0. எவ்வளோ வருது? 1000. சரிங்களா? எவ்வளோ வருது? 1000 வருது. இப்போ இதை ஈஸியாக நாம் போடுற மெத்தடில் போடுவோம். 8%. சரிங்களா? 8% அப்படின்னா 1% அப்படின்னா எத்தனை டிஜிட் தள்ளி புள்ளி வைக்க சொன்னோம்? 2 டிஜிட்ஸ். அப்போ 50 வரும். கரெக்டா? 5000த்தில் 2 டிஜிட் தள்ளி புள்ளி வச்சிட்டிங்கன்னா 50 தானே வரும். 50. இங்கே 8%. அப்போ இதையும் 8ஆல் இன்ட்டு பண்ணணும், இதையும் 8ஆல் இன்ட்டு பண்ணணும். 8ஆல் இன்ட்டு பண்ணால் இது 8% ஆயிடும். அப்போ இது 8ஆல் இன்ட்டு பண்ணுங்க, 8 0 0. சரிங்களா? ஐ எட்டு ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, அஞ்சாலையும் போடலாம், எட்டாலையும் போடலாம். சரிங்களா? ஐ எட்டு 40. கரெக்டாக தானே? சரிங்களா? 8 40 400. சரிங்களா? 40 400 ஆச்சா? இது எத்தனை? 1 இயருக்கு. சரிங்களா? அப்போ 2 இயருக்கு இன்னொரு 400 வரும். அடுத்தது ஆஃப். அப்போ இதில் பாதி, 400ல் பாதி எவ்வளவு? 200. கூட்டி பாருங்க, 1000. எவ்வளோ ஆயிடுச்சு? 1000 ஆயிடுச்சு. புரிஞ்சது என்னென்ன இந்த பர்சன்டேஜில் போட்டது என்ன அப்படின்னா, நமக்கு மொத்த தொகை 5000 கொடுத்துருக்காங்க. எத்தனை பர்சன்ட்டு? 8%. 1% எவ்வளவு? 1%ங்கிறது 2 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும், 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ எவ்வளவு? 50. சரிங்களா? அப்போ 8%னா இதையும் 8ஆல் இன்ட்டு பண்ணணும், இதையும் 8ஆல் இன்ட்டு பண்ணணும். 8ஆல் இன்ட்டு பண்ணால் நமக்கு 400 வருது. சரிங்களா? அப்போ 8% எவ்வளவு? 400. 1 இயருக்கு 400 எவ்வளவு? 5000த்துக்கு. அடுத்த வருஷம் 5000த்துக்கு எவ்வளோ போட்டோம்? 400 வரும். அடுத்த வருஷம் மொத்தமாக 5000த்துக்கு போட்டுறக்கூடாது, ஏன்னா நமக்கு 2.5 இயர்ஸ் பாதி வருஷம் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ 400ல் பாதி எவ்வளவு? 200. அப்போ இதை ஆட் பண்ணால் எவ்வளவாயிரும்? 1000. நமக்கு சிம்பிளாக கிடச்சிரும். இல்லை ஃபார்முலாவில் போட்டாலும் நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். அடுத்தது பாருங்கள், இதே மாதிரி தான். இது எப்படி 3 மாதங்களுக்கு மாற்றினோம், அரை வருடத்தை மாதத்தை மாற்றினோம், அதே மாதிரி இதையும் மாற்றிக்கலாம். சரிங்களா? இப்போ 10,000 அதே ஃபார்முலாவில் போடுவோம். PNR 2 ஆண்டு 3 மாதம். அப்போ 2 ஆண்டுக்கு எத்தனை மாதங்கள்? 24. அப்போ 24 கூட 3 ஆட் பண்ணால் 27 இன்ட்டு எத்தனை பர்சன்ட்டு? 10%. கீழே என்ன போடணும்? 12 போடணும், அப்படித்தானே? 2 ஆண்டு 3 மாதம் அப்படின்னா இதுக்கு 24 மாதம், இது 3 மாதம். ஆட் பண்ண மொத்தமாக 27/12 அப்படின்னு போட்டுடலாமா? 27/12. ஃபார்முலாவில் ஒரு 100 இருக்குமா? அப்படித்தானே? PNR divided by 100. அந்த 100 இங்கே போட்டோம். அப்போ இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடுவோம். மூணால் அடிப்போம். 4 3 12, 9 3 27. சரிங்களா? ரெண்டால் அடிப்போம். 2 2 4, ஐ 2 10. மறுபடியும் ரெண்டால் அடிக்கலாம். 1 2 2, 50 2 100. மீதி நமக்கு என்ன இருக்குது? 50 9 5. இதை மல்டிப்ளை பண்ணுங்க. 9 5 45, 45 இன்ட்டு 50. 45 50 இன்ட்டு பண்ணிங்கன்னா என்ன வரும்? 45ஐயும் 50 இன்ட்டு பண்ணால் ஆன்சர் 0 0 5 25க்கு 5, மீதி 2, ஐநான்கு 20, 20 2 22. அப்போ 0 5 2250 ரூபா வருது தனி வட்டி. சரிங்களா? இதையும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த 10% போடலாம். சரிங்களா? எப்படின்னா, ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்னா மொத்தம் ஒரு இயருக்கு எத்தனை? 12 மாதம். எவ்வளோ கொடுத்துருக்கான்? 3ஆல் கொடுத்துருக்கான். சரிங்களா? அப்போ வர்றதை 4ஆக பிரிக்கணும். எப்படின்னு பாருங்கள். 10% 10,000. சரிங்களா? 10% அப்படின்னா ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சா போதும், 1000. மொதல் வருஷம் 1000 கிடைக்குது, ரெண்டாவது வருஷம் 1000 கிடைக்கும். அடுத்த வருஷம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 1000த்தை 4ஆக பிரிக்கணும். எதுக்காக 4ஆக பிரிக்கணும்? இங்கே 3 மாதங்கள் கொடுத்துருங்க. அப்போ 4 3 12, 4 3 12. அப்போ இந்த 1000த்தை என்ன பண்ணணும்? 4ஆல் டிவைட் பண்ணணும். 4ஆல் டிவைட் பண்ணால் நமக்கு 250 வருமா? அப்போ 2250. புரிஞ்சுதுங்களா? 10%ல் போடுறது ஃபார்முலாவில் வச்சு போட்டால் எவ்வளோ வருது? 2250 வருது. ஃபார்முலாவில் போட்டால் டைரெக்டாக வந்துடும். அந்த 10%ல் வச்சு போட்டீங்க அப்படின்னா இப்போ 10,000. சரிங்களா? 10,000க்கு 10% அப்படின்னா ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். ஒன்னே இருக்கு. எவ்வளவு? 10,000. இப்போ 2 வருஷம் 1000 1000 வரும். சரிங்களா? அப்போ 2 ஆண்டுக்கு இன்னொரு 1000 வரும். ஏன்னா இதே 10,000க்கு போடணும்ல. அப்போ இது செகண்ட் இயருக்கு.
தேர்ட் இயருக்கு மொத்தமாக போட்டு இன்னொரு 1000 போட்டு 3000 போட்டுறக்கூடாது. இங்கே என்ன கொடுத்துருக்கான்? 3 மந்த், 3 மாதம் தான் கொடுத்துருக்கான். 3 மந்த் தான் கொடுத்துருக்கான். சரிங்களா? 3 மாதங்கள். அப்போ இந்த 3 மாதங்கள் அப்படின்னா வருஷத்தில் எத்தனை 3 வரும்? ஒரு 3, 2 3 6, 3 9, 4 3 12. அப்போ இந்த 1000 என்ன பண்ணணும்? 4ஆல் டிவைட் பண்ணணும். 1000 4ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 2ஆல் அடித்து பாருங்கள். 2 2 4, 5 2 10, 500 ஆயிரும். மறுபடியும் 2ஆல் அடித்தோம்னா 250 வரும். அப்போ 250, 2000 250, 2250, 2250 கிடச்சிச்சா? புரிஞ்சுதுங்களா? இப்போ இங்கே வாங்க. மேக்சிமம் நாட்களில் கேட்குறது எப்படி கேட்பாங்க அப்படின்னா 73 நாட்கள். அடுத்தது இந்த 73 2 டைம் கூட்டிங்க. 6 7 7 14, 146 நாட்கள். இன்னொரு 73 கூட்டிக்கங்க. 9 10 11க்கு 1, மீதி 1, 219 நாட்கள். இன்னொரு 73 கூட்டுங்க. 10 11 12க்கு 2, மீதி 1, 8 9, 292 நாட்கள். இதுதான் கேட்பான். ஏன் அப்படின்னா சரிங்களா, இந்த 73 நாட்களில் கேட்டாலும் என்ன பண்ணணும்னா 73/365ன்னு போடணும். 73/360. ஏன் 365? மொத்த ஆண்டுக்கு 365 நாட்கள். என்ன சார் 365 கால் நாட்கள் வரும்ல, அதெல்லாம் நீங்கள் கன்ஃபியூஸே பண்ண வேணாம். எதா கேட்டாலும் 73. இங்கே எப்படி மந்த்துக்கு டிவைட் பண்ணும்போது கீழே டபுள் போட்டோமோ 12 போட்டோமோ அதே மாதிரி நாட்களுக்கு கால்குலேஷன் பண்ணும்பொழுது 325, அப்புறம் 146/365, 219/365, அடுத்தது 292/365 இப்படி போட்டுற வேண்டியதான். எதுக்காக அப்படின்னா கரெக்டாக போட்டிருக்குமா? 10 11 12க்கு 2, மீதி 1 8 9 கரெக்டாக போட்டிருக்கோம். இந்த சம்மெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் எந்த புக்லேயும் கிடையாது. ஆனால் எனக்கு தோணுச்சு அதை அப்படியே எழுதி போட்டேன். சரிங்களா? ஆன்சர் கரெக்டோ அப்படிங்கிற செக் பண்ணுறதுக்கெல்லாம் புக் கிடையாது. நானாக எடுக்கும் பொழுது எழுதின சம்ஸ் வருதா? வருது, போட்டோம் பாருங்கள். பர்சன்டேஜில் போடும்போதும் டேலி ஆகுது. அப்போ ஆன்சர் கரெக்டாக தான் இருக்கும். செக் பண்ணிக்கலாம். இதுவும் பர்சன்டேஜ் 2 பர்சன்டேஜ்லையும் போட்டு பார்த்தோம், ஃபார்முலாவிலையும் போட்டு பார்த்தோம், கரெக்டாக தான் இருக்குது. அப்போ கரெக்டு தான். புரியுதுங்களா? இதுவும் நம்ம அந்த மெத்தடில் போடலாம். இதெல்லாம் எப்படி வரும் அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் இந்த மாதிரி போட முடியும். ப்ராக்டிஸ் பண்ணாமல் எந்த நம்பர் கொடுத்தாலும் சரி, சரிங்களா? எந்த மாதிரி நம்பர் கொடுத்தாலும் சரி, நமக்கு மெத்தேடு மட்டும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நான் பாட்டுக்கு போட்டே இருக்கலாம். அதுதான் maths. சரிங்களா? சயின்ஸ் ஆகட்டும் தமிழ் ஆகட்டும் நீங்கள் கம்பல்சரி மெமரி பண்ணணும். சரிங்களா? ஆனால் maths பொறுத்தளவுக்கு மெமரி பண்ணுறதுக்கு அங்கே வேலையே கிடையாது. மைண்ட் ஒர்க்கு தான் எல்லாமே. சரிங்களா? இங்கே பாருங்கள், இதை எதுக்காக இப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக. சரிங்களா? இப்போ இதை அடிச்சிங்க அப்படின்னா ஒரு 73 மட்டும் ஞாபகம் வச்சுங்க. 73னா 1/5, 146னா 2/5, 219னா 3/5, 292னா 4/5. பர்சன்டேஜில் எப்படி போடுறது அப்படின்னா பாருங்க, இங்கே பாருங்க, 10% அப்படின்னா 1 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும்னு சொன்னோமா? அப்போ 1000 இன்ட்டு 1/5, அப்போ 5 கீழே போட்டுடணும். இன்ட்டு எத்தனை பர்சன்ட்டு? 10%. ஓரஞ்சு 5. சரிங்களா? இன்ட்டு 100 வேறு வரணுமா? 100. இந்த 2 ஜீரோக்கு 2 0, ஓரஞ்சு 5, 2 5 10. அப்போ 2 10 23 நாட்கள் கொடுக்காம 146ன்னு கொடுத்துருந்தா இங்கே என்ன ஆயிரும்? 2 வரும், அவ்வளோதான். அதே வந்து 219 நாட்கள்னு கேட்டிருந்தா இங்கே என்ன வரும்? 3 வரும், அவ்வளோதான். பெரிய சிம்பிள். அடுத்தது 292 நாட்கள்னு கேட்டிருந்தா இங்கே 4 வரும். சரிங்களா? வேறு எதுவும் மாறாது, அப்படியே மல்டிப்ளை பண்ணி போட வேண்டியதுதான். சரிங்களா? இப்போ 20 வருது. 10% அப்படின்னா 100 ரூபா போட்டுடலாம் இதையும். சரிங்களா? இப்போ 10% பர்சன்டேஜில் போடுங்க, 1000. 10% அப்படின்னா ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும், 100 ரூபா வருது. ஆனால் இது ஒரு ஆண்டுக்கு. நம்மகிட்ட கேட்குறது என்ன? 73. அப்போ எத்தனை 73 இருக்குது? 1 இயரில் எத்தனை 73 இருக்குது? 5 73 இருக்கா? அப்படித்தானே பார்த்தோம். பாருங்கள், 3 5 5க்கு 5, மீதி 1, 6 5 30, 7 5 35, 1 365. அப்போ இந்த வேல்யூ என்ன பண்ணணும்? 5ஆல் டிவைட் பண்ணால் போதும். முன்னாடி எப்படி தான் 4ஆல் டிவைட் பண்ணணும்ல, 3 மாதம் வரும்போது 4ஆல் டிவைட் பண்ணுமா? அப்போ 5ஆல் டிவைட் பண்ண என்ன வரும்? 20 வந்துருச்சா? வேறு வருடங்களில் அப்படின்னா 8% என்ன அப்படிங்கிறது. 3 மாதங்கள் அப்படின்னா எப்படி போடணும்? 2 ஆண்டு 3 மாதங்கள். இதே நாட்கள் கொடுத்துருந்தா எப்படி போடணும்? இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபார்முலாவிலேயே கூட போட்டுருங்க, ஈஸியாக தான் இருக்குது. சரிங்களா? PNR divided by 100 போட்டு இதை மட்டும் மறந்துடாதீங்க. 4/5 அப்படிங்கிறத கீழே போடணும். சரிங்களா? 1/5ங்கிறத கீழே போடணும். ஓகே, பார்ப்போம். சரிங்களா? நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். இது ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா தான் அடுத்தடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அப்படின்னா மட்டும்தான் கன்டினியூஸாக வரும். ஓகே, மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you.